kamiyotha 's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மிக்சர். இது 100% பர்ஃபெக்டாகவும் பேக்கரி ஸ்டைல்லையும் நம்ம இன்றைக்கி செய்திருக்கோம். நல்ல வாசனையாக நல்லா கிறிஸ்பியாக பேக்கரியில் எப்படி கிடைக்குமோ அதே சுவையில் அதே மனம் அதே ஸ்டெப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் நம்ம இன்றைக்கி இந்த மிக்சர் ரெசிபி செய்திருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு வாங்க. நீங்களும் பேக்கரி ஸ்டைலில் பர்ஃபெக்டாக ஒரு மிக்சர் ரெசிபி உங்கள் வீட்டிலேயே செய்யலாம். இது செய்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்காதீங்க, ரொம்ப ரொம்ப சுலபந்தான். இன்றைக்கி நான் 1/2 கிலோ அளவு கடலை மாவு எடுத்து நல்லா பர்ஃபெக்டாக பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே அளவுகளோட செய்து பாருங்கள். அது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 1/2 கிலோ அளவு கடலை மாவு எடுத்துக்கோங்க. கடலை மாவை நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு 50 கிராம் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன் கணக்கில்னு பார்த்தோன்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா முழுமையாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடலை மாவும் அரிசி மாவும் நல்லா கலந்து வரதளவு கலந்துட்டு நடுப்புற நல்லா இது போல் பள்ளம் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம உப்பு எல்லாம் சேர்க்க போகிறோம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிட்டா போதும். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் இப்போது டால்டாவை உருக்கிட்டு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்கின டால்டா சேர்த்தாலே போதும். டால்டா சேர்த்தோம்னா தான் நமக்கு நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். கடைகளில் டால்டா சேர்த்து தான் பண்ணுவாங்க. உங்களுக்கு டால்டா சேர்க்க விருப்பம் இல்லைன்னா சுட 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 ஆயில் கூட நம்ம ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியை ஸ்டார்டிங்லேயே அதிகமாக சேர்த்துறாதீங்க, அப்புறம் மாவு கட்டி கட்டியாக ஆகிடும். நம்ம ஓமப்பொடி புளியும் போது அதில் அடைச்சிக்கிட்டு நமக்கு ஓமப்பொடி ஒழுங்காக வராது. அதனால தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஒரு முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதை நம்ம ஓமப்பொடிக்கு தனியாக மாவு பிசைஞ்சு வச்சிட்டோம். இப்போ கொஞ்சமாக ஒரு 100 கிராம் அளவு கடலை மாவு எடுத்துட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்து அதையும் நம்ம கலந்துக்கலாம். கடலை மாவு பார்த்திங்கன்னா நான் மொத்தமாகவே 1/2 கிலோ தான் எடுத்திருக்கேன். பாதி ஓமப்பொடிக்கு எடுத்துட்டு கொஞ்சம் ஒரு கால்வாசி மட்டும் நான் பூந்திக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
ஏன்னா பூந்திக்கு நம்ம சோடா உப்பு சேர்க்கணும், அதுக்காக தான் நான் மாவை தனியாக பிசைகிறேன். இதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு அதே டால்டா உருகி வச்சோம்ல ஆல்ரெடி, அதில் கொஞ்சமாக இதுலேயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதையும் தண்ணி ஊற்றி கலந்து பூந்தி பொரித்து எடுக்கிற தேவையான அளவு தோசை மாவு பக்குவத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பூந்திக்கு மட்டும் நம்ம ஏன் சோடா உப்பு சேர்க்குறோன்னா அப்போ தான் பூந்தி நல்லா குண்டு குண்டாக சூப்பராக பொரிஞ்சு வரும். அதுக்காக தான் நம்ம பூந்தி மாவுக்கு மட்டும் சோடா உப்பு சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், நம்ம தோசை மாவு பக்குவத்துக்கு நல்லா இதை ரெடி பண்ணி வச்சுட்டோம். இனிமேல் நம்ம மிக்சர் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து கோல்டு வின்னர் ஆயில் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எண்ணெய், நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ எந்த ஆயில் வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஸ்டவ்வை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஆயிலை சூடு பண்ணிக்கோங்க. நம்ம பூந்திகளை சேர்க்கும் போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பூந்தியை பூந்தி கரண்டி வச்சு நம்ம பூந்தியை பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஆயிலில் பூந்தி விழுந்ததும் நல்லா குண்டு குண்டாக மேலே எலும்பி வருதுல்ல. இது வந்து நம்ம சோடா உப்பு சேர்த்தா மட்டும்தான் இந்த மாதிரி வரும். இப்போ பாருங்கள், பூந்தி நமக்கு நல்லா குண்டு குண்டாக சூப்பராகவே வந்திருக்கு. இது நம்ம நல்லா வெந்து கிறிஸ்பியாக எடுக்கணும். இது போல் மாற்றி மாற்றி போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. நல்லா கலந்து கலந்து விட்டோன்னா தான் ஒன்றும் பாதியமாக வேகாமல் ஒரே ஈவனாக வெந்து வரும். மிக்சரை பொறுத்தளவு நமக்கு நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு பபிள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிட்டு சூப்பராகவே பூந்தி வெந்து வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் போடும்போது நல்லா சலக்குன்னு சத்தம் கேட்கணும். அப்போ நமக்கு பூந்தி நல்லா கிறிஸ்பியாக ரெடியாகி வந்துருச்சுன்னு அர்த்தம்.
எல்லா பூந்திகளையும் அரிச்சு எடுத்துக்கோங்க. நான் 2 பேட்ச் அளவு பூந்தி பொரிச்சு எடுத்தேன். இப்போ நம்ம ஓமப்பொடி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முறுக்குழக்கிலேயே நமக்கு இந்த ஓமப்பொடி அச்சும் கொடுத்துருப்பாங்க. அதை இது போல் சேர்த்துக்கோங்க. கையை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா மாவு எடுத்துக்கோங்க. சிலிண்டர் சேஃபில் நல்லா உருட்டி எடுத்துட்டு நம்ம எடுத்துருக்கிற அந்த அச்சில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம ஒரே சுற்று தான் பிழிஞ்சு விடணும். ஒன்று மேலே ஒன்றா 2 சுற்றலாம் விடாதீங்க. ஏன்னா ஒன்று மேலே ஒன்று ஒட்டிக்கிட்டு மிச்சர் நமக்கு உதிரி உதிரியாக தனித்தனியாக வராது. அதனால நம்ம ஒரே சுற்று மட்டும்தான் சுற்றிக்கணும். இப்போ பாருங்கள், ஓமப்பொடி நமக்கு அடிபாகம் இன்னும் சரியாக வேகலை. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். அடிபாகம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டு மறுபக்கமும் நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓமப்பொடி நல்லா மெலிசாக இருக்கிறதால நமக்கு சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். நல்லா நீளமான ஒரு கம்பி எடுத்துட்டு நல்லா சுற்றி சுற்றி விடுங்க. அப்போனா தான் ஒரே ஈவனாக எல்லாமே வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம மறுபக்கமும் திருப்பி போட்டுட்டோம். திருப்பி போட்டு நல்லா கரண்டியை வச்சு நல்லா அமுக்கி கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி நல்லா பொன்னிறமாக எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. இதை நம்ம இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஓமப்பொடிலாம் பாருங்கள் பிரிஞ்சு போகாமல் எவ்வளோ சூப்பராக ஒன்று போல் வந்திருக்குன்னு. இப்போ பாருங்கள், இன்னொரு பேட்ச் நான் செய்து காமிக்கிறேன். ஒரே சுற்று தான் நம்ம விடணும், ஒன்று மேலே ஒன்றா விட்டுறாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஓமப்பொடி செய்யும் போது ஆயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நமக்கு முழுமையாக வெந்து வரும். நம்ம 1/2 கிலோ அளவு கடலை மாவு எடுத்துருந்தோம். ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துருப்போம். அதுக்கப்புறம் இது கூட நம்ம சேர்க்குற வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து பார்த்தோன்னா நமக்கு 1 கிலோ அளவு மிச்சர் கிடைக்கும். இந்த ஓமப்பொடி செய்யும்போது ஒன்று மேலே ஒன்றா பிழிஞ்சு விட்டுட்டோன்னா அப்படியே முடிச்சு முடிச்சா உருட்டி உருட்டிகிட்டு இருக்கும். அது மிச்சர் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்காது, சாப்பிடும் போதும் அது வேகாத மாதிரி இருக்கும். அதனால் ஒரே முறையில் ஒரே தட்டு பிழிஞ்சு விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது நமக்கு ரெண்டாவது பேட்ச் மிச்சரும் ரெடி ஆகி வந்திருக்கு. அதையும் எடுத்துகிட்டு நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்களா, நான் ஒரே ஒரு சுற்று தான் விட்டேன். கடைசி மாவை நான் நடுப்பகுதியில் மட்டும் விட்டேன். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஓமப்பொடிக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அது எல்லாமே நம்ம செய்து முடிச்சிட்டோம். எனக்கு மொத்தமாக ஒரு 6 அடுக்கு போல் கிடச்சிச்சு. இப்போ இது கூட சேர்க்கறதுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கலாம். ஒரு 100 கிராம் அளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன் நான். அதையும் இதே ஆயிலில் நம்ம நல்லா வாசனை வரதளவு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலையை வச்சு மசால் கடலை, அப்புறமா இந்த கடலை மாவை யூஸ் பண்ணி சேவு, இது எல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலையும் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. எடுத்து வேறொரு பிளேட்டில் தனியாக மாற்றி வச்சுக்கலாம். வேர்க்கடலை ரொம்ப கரிஞ்சு போகிற அளவுக்கு விட்டுறாதீங்க, ஏன்னா கசப்பு தன்மையாக இருக்கும். அதனால வேர்க்கடலையை வறுத்து எடுக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையெல்லாம் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை அவுள் எடுத்து நல்லா பொரிச்சுக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சிவப்பு அவுள் கூட எடுத்து இது போல் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். நான் பேக்கரி ஸ்டைல்லையே செய்து காமிக்கணுங்கிறதுக்காக இன்றைக்கி வெள்ளை அவுள் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தோன்னாவே நமக்கு நிறைய வந்துடும். இந்த 1/2 கிலோ அளவு கடலை மாவு மிச்சருக்கு நமக்கு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தாலே போதுமானது. பொரிஞ்சு வந்த எல்லா அவுளையும் ஆயிலை விட்டு எடுத்துக்கோங்க. அவுள் எடுத்ததுக்கப்புறமா நம்ம கார்ன் சிப்ஸ் சேர்த்துக்கலாம். கார்ன் சிப்ஸ் வந்து நம்ம விரும்பி அதிகமாக சாப்பிடுவோன்னா அதிகமான குவான்டிட்டியில் எடுத்துக்கலாம். நான் இந்த மிச்சருக்கு தகுந்த அளவு மட்டும்தான் கார்ன் சிப்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு மட்டும் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். கார்ன் சிப்ஸ் எடுக்கும் போது ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது பொரிஞ்சு வரும், நல்லா விரிஞ்சு அப்பளம் போல். அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துட்டோன்னா அது ஒழுங்காக பொரிஞ்சு வராது, அப்புறம் கிறிஸ்பியாகவும் இருக்காது.
இன்னொரு கைப்பிடி அளவும் நான் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது. நம்ம ஆயிலுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கார்ன் சிப்ஸை போட்டு பொரித்து எடுத்துக்கணும். அதிகமாக இருந்தால் அதிக அளவு போட்டு பொரித்து எடுக்கலாம். கம்மியான ஆயிலாக இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம போட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போது ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சுன்னா நம்ம ஆயிலில் போட்டு எடுக்க தேவையில்லை, அப்படியே கூட சேர்க்கலாம். கொஞ்சம் நமுத்து போன மாதிரி இருந்துச்சுன்னா இது மாதிரி ஆயிலில் போட்டு சேர்த்து எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக நல்லா வாசனையாக இருக்கும். அரை கிலோ கடல மாவுக்கு நம்ம எல்லாமே ஒவ்வொரு கைப்பிடி அளவு எடுத்தோம்னாவே கரெக்டாக இருக்கும். அதிகமாக எடுத்துட்டோன்னா ஓமப்பொடி கம்மியாக இருக்கும், நம்ம சேர்த்துருக்க சேர்மான பொருட்கள் அதிகமாக தெரியும். ஓமப்பொடி அதிகமாக இருந்து சேர்க்குற சேர்மானம் கம்மியாக இருந்தால் தான் நமக்கு பேக்கரி ஸ்டைலில் இருக்கிற மிச்சர் போலவே இருக்கும். இப்போ சேர்த்துருந்த எல்லா பொட்டுக்கடலையும் நம்மளுக்கு பொரிஞ்சு வந்துருச்சு. பொட்டுக்கடலையை போட்டு ரொம்ப நேரமாக ஆயிலில் வச்சுருக்க வேண்டாம், கலர் மாறிடும். ஜஸ்ட் அது சூடாகி நல்லா கிறிஸ்பியாக வந்தாலே போதும், நம்ம உடனே அரைச்சி எடுத்துடலாம். கருவேப்பிலை வந்து நம்ம கொஞ்சம் தாராளமாகவே சேர்க்கலாம். ஏன்னா கருவேப்பிலை வாசனையை சேர்க்கும் போது சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கருவேப்பிலை சேர்க்கும் போது கொஞ்சம் பார்த்து பத்திரமா சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆயிலெலாம் தெரித்து மேலே அடிச்சிரும். இப்போ எங்கள் பாப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா அவள் விரலில் பட்டுருச்சு. அதனால் கொஞ்சம் பத்திரமா கவனமாக கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்க்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சு சேர்த்துறாதீங்க. அப்புறம் ஆயில் நல்லா வேகமாக புரிஞ்சு மேலே கையிலலாம் படுற அளவுக்கு ஆகிடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலைகளை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை இதெல்லாம் பொரித்து தட்டில் தனியாக வச்சுட்டோம். நம்ம செஞ்சு வச்ச ஓமப்படிகளை நல்லா நொறுக்கி விட்டுக்கலாம். ரொம்ப ப்ரெஷ் பண்ணி அழுத்தம் கொடுத்து ஓவராக நொறுக்கி விட்டுறாதீங்க, ரொம்ப சின்ன சின்னதாக போயிடும். கொஞ்சம் ஜென்டிலாக நொறுக்கி விடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சில இடங்களில் நமக்கு 2 சுற்று வந்துருச்சு. அது பாருங்கள், அந்த மிச்சர் மட்டும் இந்த மாதிரி இருக்குது. நம்ம ஒரு சுற்று விட்டது நல்லா சூப்பராக வந்திருக்கு.
இப்போ இதுக்கு மசாலா சேர்க்கலாம். இதில் கண்டிப்பாக ஃபிஷ் ஃப்ரை மசாலா சேர்க்கணும். பேக்கரி ஸ்டைல்னாவே இந்த மசாலா தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் இந்த வாசனை வருது அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். கடைகளில் மட்டும் இவ்வளோ டேஸ்டியாக இருக்குதேன்னு நம்ம நினச்சிருப்போம். அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் ஃப்ரை மசாலா தான். ஃபிஷ் ஃப்ரை மசாலா வந்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. நான் எல்லாமே 1/2 கிலோ அளவு கடலை மாவுக்கு தான் சொல்லிகிட்ருக்கேன். இது கூடவே தனி மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. உப்பும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. பெருங்காய பொடியும் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும் இந்த ரேஷியோ. தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து அதிகமாக எடுக்காதீங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஓமப்பொடி அப்புறம் பூந்திலையும் சேர்த்துருக்கோம், கார்ன் சிப்ஸ்லேயும் உப்பு இருக்கும். அதனால் நம்ம இப்போ மேம்பொடிக்காக தான் இதை உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் பார்த்துட்டு கச்சிதமாக சேர்த்துக்கோங்க. நம்ம மிச்சரை இதில் போட்டு நம்ம கலக்க முடியாது. அதனால் வேற ஒரு பெரிய பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். நம்ம எடுத்திருந்த ஓமப்பொடியை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருந்தோம்ல வேர்க்கடலை, அவுள், கார்ன் சிப்ஸு, பொட்டுக்கடலை, அப்புறமா கருவேப்பிலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக எடுத்து தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு குலுக்கிட்டு மறுபடியும் கொஞ்சம் மேலே தூவி விடுங்க. மறுபடிக்கும் குலுக்கி விட்டுட்டு மறுபடியும் கொஞ்சமாக தூவி விடுங்க. ஏன்னா நம்ம மிச்சரோட எல்லா பகுதியிலையும் நம்ம இந்த மசாலாவை சேர்க்கணும். அதுக்காக தான் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுறோம். மொத்தமாக சேர்த்துட்டோன்னா ஒரே பக்கமாக அதிக மசாலாக்கள் இருக்கும். நம்ம என்ன தான் கலந்தாலும் எல்லா மிச்சர்லேயுமே நமக்கு அந்த மசாலா ஒழுங்காக கலந்து வராது. இப்போ நம்ம எடுத்திருந்த எல்லா மசாலாவுமே கலந்துட்டோம். இது மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. இல்லைன்னா இது போல் கை வச்சு கூட நம்ம நல்லா கலந்துக்கலாம். நான் நிறைய வீடியோக்களில் ஃபிஷ் ஃப்ரை மசாலாவை வச்சு தான் செய்கிற மாதிரி போட்டிருப்பேன். ஏன்னா இப்போ குழந்தைகள்லாம் அதான் விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போ கடைகள்லாம் நமக்கு பாக்கெட்டில் கிடைக்கிது பாருங்கள், இந்த குர்குரே, லேஸ் ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நீங்கள் வாங்கி ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்க சாப்பிடும் போது அதில் இந்த ஃபிஷ் ஃப்ரை மசாலாவோட டேஸ்ட்டு தான் அதில் இருக்கும். அதனால தான் அவங்க அதை விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம இந்த மசாலா இப்போ சேர்த்தோம் இல்லையா, அதுலேயே கொஞ்சமாக ஜீனியை கூட பொடி பண்ணிவிட்டு கலந்து சேர்த்துக்கலாம். அதுவுமே டேஸ்ட்டாக தான் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாம் முழுமையாக சூப்பராக கலந்து வச்சுட்டோம். பேக்கரியில் 1-2 முந்திரி பருப்பு தெரியும். உங்ககிட்ட முந்திரி பருப்பு இருந்ததுன்னா இதே ஆயிலில் வறுத்துட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் முந்திரி பருப்பு சேர்க்கலை.
அது ஒன்று தான் நமக்கு இதில் மிஸ் ஆகிருக்கு. மற்ற எல்லாமே 100% நம்ம பேக்கரி ஸ்டைலில் பேக்கரி சுவையில் தான் செய்திருக்கோம். அதுக்கு சேர்த்த மசாலா வந்து நம்ம ஃபிஷ் ஃப்ரை மசாலா எடுத்துருக்கிறது தான் ஒரு காரணம். நீங்கள் இதை சேர்த்து கலந்துட்டு இந்த மிச்சரை செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடையில் வாங்குறது அளவே இருக்கும். கடையில் வாங்கினோன்னா 300 ரூபா 400 ரூபா சொல்கிறாங்க ஒரு கிலோ மிச்சரு. அதுவும் பேக்கரியில் வாங்கினா 300 ரூபா 400 ரூபா வரும். அதை நம்ம வீட்டிலையே செய்து